உயர்கல்வித்துறை கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களின் செயல்முறைகள்னு சொல்லிட்டு சென்னையில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கல்லூரி கல்வி இயக்கம் அரசு கலை மற்றும் க கல்லூரி முதல்வர்கள், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோ வயது முதிர்வு பணியிலிருந்து ஓய்வு பெற்றமைக்காகவும் இரண்டாம் நிலை கல்லூரி முதல்வர்களுக்கு முதல் நிலை கல்லூரி முதலாக பதவி உயர்வு பெற்றமை, அதனாலேயும் பணி விடுப்பு விடுவிப்பு செய்து அலங்க ஆணை வழங்கப்பட்டமை. இப்போ இந்த ரெண்டாயிரம் முப்பது ஏப்ரல் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வயது முதிர்வு காரணமாக ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அது மாதிரி இரண்டாம் நிலை முதல்வர்கள் வந்து முதல் நிலை செகண்ட், நம்ம இது ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கோம், செகண்ட் கிரேட் பிரின்ஸிபல் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கிரேடு பி காலேஜில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே இதில் கண்டினியூ ஆனாங்கன்னா அடுத்தது கிரேடு ஒனுக்கு பிரின்ஸிபலாக அவங்கள ப்ரொமோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிரேட் ஒன் கிரேடு டூக்கு இந்த பதவி உயர்வு மற்ற ஆணை விடுவிப்பு இதெல்லாம் வழங்கப்பட்டதுக்கான காரணமாகவும் மூத்த இணை மற்றும் உதவி பேராசிரியர் முதல்வர் பொறுப்பிலிருந்து நிதி அதிகாரத்துடன் கூடிய கூடுதல் பொறுப்பில் பணிபுரிய ஆணை வழங்குதல். இப்போ எப்படின்னா முன்னாடிலாம் உதவி பேராசிரியர்கள் முதல்வர் பொறுப்புக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. காரணம் என்னென்னா கண்டினியூஸாக ரெக்ரூட்மெண்ட் வந்து நிறைய போட்டிருக்கிறதுனாலையும் சீனியர் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு கா காலேஜுக்கு இருந்துச்சு. இப்போ புது காலேஜ்லாம் சேர்த்து நூற்றி எழுபத்தி அஞ்சு காலேஜுக்கு மேலே வந்துருச்சு. ஸோ இந்த காலேஜஸ் கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும் சொல்கிறேன். அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ச ரெகுலர் ஃபேக்கல்ட்டிங்கிறது வந்து ரொம்ப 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 கம்மி. அதாவது அரசால் நியமிக்கப்பட்ட நிரந்தர பேராசிரியர்கள், ஏற்கனவே அரசால் டிஆர்பியால் நியமிக்கப்பட்டு ஆசிரியர் தேர்வு மூலமாக நியமி நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. முன்னாடியெல்லாம் இணை பேராசிரியர்கள் தான் பிரின்ஸிபல் இன்சார்ஜ் அப்படின்னு வருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்களே ஸ்லாஷ் போட்டு உதவி பேராசிரியர்கள் முதல்வர் பொறுப்பில் நிதி அதிகாரத்துடன் கூடிய கூடுதல் பொ பொறுப்பில் பணிபுரிய ஆணை வழங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு கல்லூரி முதல்வரிடமிருந்து பெறப்பட்ட கடிதங்கள் கல்லூரி ஆணையர்துன்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்வை ஒன்றில் காணப்படும் கடிதத்தின் சென்னை பதினஞ்சு கல்லூரி கல்வி இயக்கம் ஆணையரது கடிதம் வாயிலாக இரண்டாம் நிலை கல்லூரி முதல்வருக்கு முதல்நிலை கல்லூரி முதல்வராக பதவி உயர்வு வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டது. இது வந்து ஏற்கனவே நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தோம். கிரேடு பி காலேஜுக்கு வந்து கிரேடு ஒன் காலேஜாக அவங்கள ப்ரொமோட் பண்ணி நிறைய இடத்துல பதவி உயர்வு வழங்கிட்டு அதுக்கான க கவர்மெண்ட் அரசாணை வெளியிடப்பட்டது. மேலும் அரசு கல்லூரி முதல்வர்கள் முப்பது நாலு ஏப்ரல் ப முப்பதாம் தேதியே நிறைய பேர் வந்து முதிர்வு முதிர்வு காரணமாக நிறைய பேர் ஓய்வு பெற்று அனுமதித்து பணியிலிருந்து விடுவிப்பு செய்யுமாறு பார்வை இரண்டில் செயல்முறைகள் மூலமாக ஆணைகள் வெளியிடப்பட்டன. அது மாதிரி பார்வை ஒன்றில் காணும் அரசாணை மற்றும் கல்லூரி கல்வி இயக்குனர் செயல்முறை வாயிலாக இரண்டாம் முதல்நிலை மற்றும் இரண்டாம் நிலை பதவி உயர்வு காரணமாக அந்த நிறைய பேர் ரிட்டர்ன் ஆங்க பார்த்தீங்களா. அதன் கல்லூரியில் பணியாற்றும் மூத்த இணை பேராசிரியர்கள் முறைப்படி ஒப்படைத்து பணியில் விடுப்பு பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருந்த அது. இது நிலையில் பார்வை மூணில் காணப்படும் ஃபினான்ஷியல் பவர், இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இணை பேராசிரியராகவோ இணை பேராசிரியராகவோ யார் மூத்தவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபினான்ஷியல் பவரோட கூடிய செயல்பட அனுமதி வேண்டி கடிதங்கள் பெறப்பட்டுள்ளன அப்படின்னு. மேற்காண் கருத்துருகள் நன்கு பரிசீலிக்கப்பட்டு கீழ்காணும் இணை உதவி பேராசிரியர்களுக்கு கல்லூரி நிர்வாக நலன் கருதி இப்பணியிடத்தில் முறையான கல்லூரி முதல்வர்கள் நியமனப்படும் நியமிக்கப்படும் வரை இல்லது ம மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை வழக்கமான தம் துறை பணிகளோடு இப்பணி இம்முழு கூடுதல் பணியையும் செய்ய முதல்வர் பதவியில் மு முழு கூடுதல் பொறுப்புடன் நிதி அதிகாரத்தோட ஃபினான்ஷியல் பவரோட செயல்பட சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து மூத்த பேராசிரியராகவோ அட்மிஷன் கமிட்டிலேயோ அட்மிஷன் கமிட்டிலேயோ இருப்பாங்க. அதை தாண்டி அதோட சேர்த்து இந்த முதல்வர் பணியையும் அவங்க கூடுதலாக கவனிக்கணும். அதில் ஃபினான்ஷியல் பவரோட அனுமதி அணைக்கிறதுக்கான ஆணைகள் வெளியிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி முதல்வர் பொறுப்பில் ஏற்கனவே கூடுதல் பொறுப்பு வழங்கப்படும் உதவி இணை பேராசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி அது எந்த கல்லூரிங்கிறதுக்கும் முனைவர் ஜ சீனிவாஸ் சீனிவாசன் வணிகவியல் இணை பேராசிரியர் இ இராவே அரசு கலை கலை கல்லூரி செங்கல்பட்டு, இப்போ கூடுதல் பொறுப்பாக அங்கே முதல்வராக செயல்படுவார். முனைவர் இரா சிவகுமார் அரசியல் சார் அறிவியல் இணை பேராசிரியர் திருவள்ளுவர் அரசு கலைக்கல்லூரி ராசிபுரம், அந்த கல்லூரியிலேயே முதல்வராக கூடுதல் பொறுப்புடன் இருப்பாங்க. முதல் முனைவர் மு ஆறுமுகம் வரலாற்று இணை பேராசிரியர் அரசு கல்வியியல் கல்லூரி வேலூர், அங்கே பிரின்சிபலாக செயல்படுவாங்க. முனைவர் நா சரவணாதேவி வணிகவி வணிக நிர்வாகிகள் இணை பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குமாரபாளையம். முனைவர் சி ராணி தமிழ் இணை பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேராவூரணி. அடுத்தது பார்த்திங்கன்னா முனைவர் சா அகிலா கல்வியியல் இணை பேராசிரியர் உயிர் உயிர் அறிவியல் அரசு மகளிர் கல்வியியல் கல்லூரி கோயம்புத்தூர். முனைவர் பா ஹேமலதா கணினி அறிவியல் உதவி பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அவினாசி, அங்கே முதல்வர் பொறுப்பில் கூடுதல் அதிகாரத்துடன் இருப்பாங்க. முனைவர் கோ சந்தன மாரியம்மாள் தமிழ் இணை பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோவில்பட்டி, இவங்களும் அந்த கல்லூரியில் முதல்வர் பொறுப்பு அதோட ஃபினான்ஷியல் பவரோட சேர்த்து இருப்பாங்க. மாதிரி கோ முனைவர் கோ வேணுகோபால் வணிகவியல் இணை பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சங்கரன் கோவில், இங்கே முதல்வராக ஃபினான்ஷியல் பவரோட கூடுதலாக இருப்பாங்களாம். முனைவர் சா கீதப்பிரியா வேதியியல் இணை பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெரம்பலூர், இங்கே முதல்வராக இருப்பாங்க. முனைவர் நா சிவகுமார் வேதியியல் இணை பேராசிரியர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சத்தியமங்கலம். அடுத்தது பார்த்திங்கன்னா முனைவர் கி ஜெயந்தி கணினி அறிவியல் இணை பேராசிரியர் அரசு கலைக்கல்லூரி காங்கேயம், இங்கே வந்து முதல்வர் கூடுதல் பொறுப்போட இவங்களும் பணியாற்றுவாங்க. முனைவர் ஜே தர்மராஜா, வேதியியல் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கள்ளக்குறிச்சி. முனைவர் ஜே தனசேகரன், வரலாற்று இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோட்டூர். முனைவர் ஆ மாரிமுத்து, கணினி அறிவியல் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, மேட்டுப்பாளையம். முனைவர் கா விமலா, கணித உதவி பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கடலாடி. முனைவர் மு சுசிலாபாய், பொருளியல் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகர்கோயில். முனைவர் சே அஜிதா, தமிழ் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். முனைவர் மு ராஜேஸ்வரி, தாவரவியல் இணை பேராசிரியர், அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாமக்கல். முனைவர் ப வாசுதேவன், க கணி கணிதவியல் உதவி பேராசிரியர் உதவி பேராசிரியர் இருக்காங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இணை பேராசிரியர் வந்தாங்க, இதில் உதவி பேராசிரியர் பாருங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கூத்தாநல்லூர். இங்கே வந்து முதல்வர் கூடுதல் பொறுப்புடன் செயல்படுவாங்க. முனைவர் ப சிங்காரவேலன், தமிழ் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருமங்கலம். திருமங்கலத்தில் முதல்வர் கூடுதல் பொறுப்புடன் செயல்படுவார்கள். முனைவர் ஆ பாலு, வணிகவியல் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருக்காட்டுப்பள்ளி. முனைவர் கு ராஜேந்திரன், கணினி அறிவியல் இணை பேராசிரியர், மொடக்குறிச்சி. முனைவர் பி பிரபாகரன், உதவி பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஸ்ரீரங்கம். இது மாதிரி முனைவர் ஆ ஜானகி, இயற்பியல் இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆலங்குடி. இவர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு முதல் இப்போது முதலே கல்லூரி முதல்வர்களுக்கான பொறுப்பிலும் கூடுதல் அதிகாரத்துடன் கூடிய, அதாவது இப்போ அட்மிஷன் நடக்க போது, இதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக அடுத்த அகாடமிக் இயருக்கு ஸ்டார்ட் பண்ணி இவங்க மூலமாக தான் அடுத்தது கண்டினியூவாகவும் ஆக போகுது அப்படிங்கிறதுனாலையும் இவங்களுக்கு வந்து கூடுதல் ஃபினான்ஷியல் பவர் கொடுத்து அடுத்தது கூடுதல் இதில் வந்து ப்ரொமோஷன் கூடுதல் பொறுப்போடு இவங்களுக்கு வந்து முதல்வர் பதவி அளிக்கப்படுகிறது. இது வந்து அடுத்த முதல்வர் பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடியோ, அதாவது புதிய மு முதல்வர் நியமிக்கப்படும் வரை அப்படிங்கிறதும், கல்லூரி முதல்வர்கள் நியமிக்கப்படும் வரை, அதுக்கு முறையான கல்லூரி முதல்வர்கள் நியமிக்கப்படும் வரை, இல்லை மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை வழக்கமான தம் துறை பணிகளோடு சேர்த்து இம்முழு கூடுதல் பணியையும் செய்ய முதல்வர் பதவியில் முழு கூடுதல் பொறுப்புடனும் நிதி அதிகாரத்துடனும் செயல்பட அனுமதி ஆணை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்கிற நான் இதில் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முதல்வர் பதவியில் கூடுதல் பொறுப்பு வழங்கப்படும் உதவி மற்றும் இணை பேராசிரியர்கள் மேற்கொள்ளும் கல்லூரிங்கிறது அவங்க எங்கே வேலை ஒர்க் பணிபுரிகிறாங்களோ அங்கேயே அவங்க வந்து கூடுதல் பொறுப்போடு இதில் செயல்படுவாங்க.